இன்றைக்கு மோடிஜி அவர்கள் வந்து மதுராந்தகத்துக்கு அவங்க அந்த மேடையில் நம்ம தினகரன் அவர்கள் வந்து பேசும்போது என்ன ஆச்சுன்னா, அதாவது ரொம்ப நாளாக சொல்லாத ஒரு வார்த்தையை இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. அதாவது மதிப்புக்குரிய அதிமுகவின் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அப்படின்ட்டு இருக்காரு. இது வந்து என்னத்தை நான் சொல்கிறது, இதில் வந்து இன்னொன்று வேற பங்காளி சண்டைன்ட்டார். இது வந்து குடும்பத்துடைய சண்டை, நாங்கள் அண்ணன் தம்பிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்ட்டார். எனக்கு இதில் என்ன ஒன்று தோணுதுன்னா, இரண்டு பேருமாகட்டும் விடா கொண்டன் குடா கொண்டன் தான். இந்த கூட்டணி என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டணியால் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தான் போக போகுது. ஏன்னா இந்த தேர்தலில் 26 சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் ஆட்சியை பிடிக்க போகுது. ஓகேங்களா? அடுத்தால திமுகவுக்கு அடுத்தது எதிர்கட்சிக்கு அமைய போவது பாஜக தான். இதுதான் பாஜகவுடைய பிளான். ஏன்னா இங்கே வந்து அதிமுக வீக்காக இருக்குது. இப்போ பாஜக வந்து இந்தியாவில் எல்லா நாடுகளையும் கைப்பற்றிக்கிட்டு இருக்கு. அதில் தமிழ்நாடு தான் அவங்களுக்கு வந்து சவாலாக இருக்குது. அந்த சவாலை அவங்கள் முறியடிப்பதற்காக தமிழ்நாட்டையும் கைப்பற்ற வேண்டும். அதுவும் நம்ம ஆளுங்கட்சிக்கெல்லாம் போகவே முடியாது. திமுகவுக்கு அடுத்ததாக எதிர்கட்சிக்காவது வர வேண்டும் அப்படி என்பது தான் பிஜேபியோட ஆசை. ஆனால் அதே மாதிரி அமமுகவில் இருக்காங்க இல்லையா, அதில் உண்மையாக உழைத்து எடப்பாடிக்கு ஓட்டு போடுறதுக்கு உரிமையோட ஒருத்தன் கூட சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி அதிமுக இருக்காங்க இல்லையா, அதுலேயும் உரிமையோட ஒருத்தன் கூட அமமுகவுக்கு ஓட்டு போடுங்க சொல்ல மாட்டாங்க. எல்லாமே வேஷந்தான், ஆக்டிங் தான். ஆனால் இதுக்கு ஊடையில் புகுந்து தான் பாஜக வந்து தமிழ்நாட்டை இப்போது கைப்பற்ற போகுது. இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.